வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. அசாதாரண நிகழ்வுகள் அடுத்தடுத்து அரங்கேறி இருக்கு. அது எல்லாத்தையும் யூஎஃப்ஓடு தொடர்பு படுத்தி மிகப்பெரிய அளவுக்கு விவாதமும் ஆரம்பிச்சிருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். பொதுவா ufo நிகழ்வு அங்க நடந்துச்சு, இங்க நடந்துச்சு, ரோட்ல போற சாமானியர் ஒருத்தர் அதை ஷூட் பண்ணிட்டாரு, அந்த வீடியோ வெளியே வந்திருக்கு, போட்டோ வெளியே வந்திருக்கு, இப்படி பார்த்து தான் நமக்கு பரிச்சயம். ஆனா இப்போ nasa இருக்குல்ல, உலக புகழ்பெற்ற விண்வெளி ஆய்வு நிறுவனம், இவங்க ஒரு போட்டோவை எடுத்து வெளியிட்டிருக்காங்க. அது இப்போ ufo சார்ந்த மிகப்பெரிய கேள்விகளை விவாதமா மாத்தி விட்டுருக்கு. nasa எடுத்துச்சாப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எஸ், எடுத்தது nasa தான். ஆனா nasa இது யூஎஃப்ஓவே எங்களுக்கு தெரியலங்க அப்படின்னு சொல்லியும் கூட கண்டிப்பா இது ufo தான் அப்படின்னு கேள்வி மேல கேள்விகளை சில ufo ஆய்வாளர்கள் அடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ப்ரோ, அவங்களுக்கு ஒரு வேலையில முட்டா பசங்க இப்படிதான் சொல்லுவாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, அந்த ufo ஆய்வாளர்கள் இருக்காங்களே, அவங்க முன்வைக்கிற கேள்விகளுக்கும் சில வேலிடான விஷயங்கள் இருக்கதான் செய்யுது. இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல, போக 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 தெளிவா சொல்றாங்க. ஸ்கிரீன் ஒன்று தெரியுதுல, இது பேரு எல்ஆர்ஓ, லூனா ரிகானசன்ஸ் ஆர்பிட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம nasa இருக்குல்ல, அவங்களோட ப்ராடக்ட் தான். கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா நிலவை சுத்தி வந்துகிட்டு இருக்கு இந்த எல்ஆர்ஓ. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் சுத்தி வர்றதே பெரிய விஷயம் மக்களே. அதுக்கேற்ற மாதிரி ப்ராஜெக்டை டிசைன் பண்ணி அனுப்புறது பதினஞ்சு வருஷமா உழைச்சிக்கிட்டு இருக்கு. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. லேண்டர்னா வேற, ஆர்பிட்டர்னா வேற மக்களே. லேண்டர்னா ஒரு கிரகத்து மேலேயோ நிலவு மேலேயோ தரை இறங்கி ரிசர்ச் பண்ணும். ஆனா இந்த ஆர்பிட்டர் இருக்குல்ல, இது பேருக்கு ஏற்ற மாதிரியே நிலவோட சுற்றுவட்ட பாதை இருக்குல்ல, அதுல சுத்திக்கிட்டு இருக்கும். நிலவை டச் பண்ணாது. இது மேல ஆர்பிட்ல சுத்தினபடியே ஃபுல்லா எல்லா விதமான போட்டோஸ் எடுக்கிறது, மேப்பிங் பண்றது, இதெல்லாம் ஆய்வுகளையும் மேற்கொண்டுட்டு இருக்கும். ஸோ வித்தியாசத்தை தெளிவாக புரிஞ்சுங்க, அப்பதான் அந்த கான்டென்ட் உங்களுக்கு புரியும். இந்த எல்லாரும் என்ன பண்ணுச்சு, கடந்த மார்ச் மாசம் அஞ்சாம் தேதியும் ஆறாம் தேதியும் வழக்கமான வேலையில ஈடுபட்டு இருக்கும்போது, அதான் நிலவை சுத்தி வந்துட்டு இருக்கும்போது அசாதாரண புகைப்படங்களை எடுத்திருக்குங்க. இது எல்லாரும் வேலையே, முக்கியமான வேலையே புகைப்படங்கள் எடுக்கிறது தான். ஆனா இந்த ரெண்டு நாட்கள் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் இப்ப மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. ஆக்சுவலா இதுதான் எல்லாரும் எடுத்திருக்க அந்த புகைப்படங்கள். இங்க நீங்க பாக்குறப்ப தெளிவா தெரியாதுன்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் பாருங்க, ஒரு மாதிரி பிளாக்கும் ஒயிட்டும் சேர்ந்த மாதிரி சில்வர் ஷேப்ல ஏதோ ஒண்ணு ஃப்ளை ஆயிட்டு இருக்க மாதிரி இருக்கும். இதுதான் இப்ப பேசு பொருளா மாறி இருக்குன்னு சொன்னேன். ஏன்னா இது பூமியில எடுக்கப்பட்ட காட்சிகள் கிடையாதுங்க, நிலவோட மேற்பரப்பு சார்ந்து எடுக்கப்பட்டிருக்க காட்சிகள். இந்த நிலவு ரேஸ் இருக்குல்ல, அதாவது அமெரிக்கா, இந்தியா, ரஷ்யா பல நாடுகளும் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கு. நிலவு வளம் அப்படின்றது ஃபியூச்சர்ல யாருக்கு சொந்தமா இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ரேஸ்ல மனுஷங்க மட்டும் தான் இருக்கிறாங்கன்னு பார்த்தா வேற்று கிரகவாசிகளும் இருக்குன்ற மாதிரி தான் ஒரு ஐயத்தை ufo ஆய்வாளர்கள் மத்தியில இந்த புகைப்படங்கள் எழுப்பியிருக்கு.
ரொம்ப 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 மெல்லிசான ஒரு ஹாரிசான்டல் லைனான இது இருக்கு பாருங்க, இதை alien களம்னு பல பேர் இப்ப சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாத்துட்டு இருக்கிறது நாசாவே அல்ட்ரா ஜூம் பண்ணி வெளியிட்டிருக்க அந்த குறிப்பிட்ட காட்சி தான். ஒன்றும் குழம்பாதீங்க. இங்க நீங்க பாத்தீங்களா சரியா தெரியாத காட்சிகள், இந்த சர்ஃபேஸ் போர்டு மாதிரி, இதைத்தான் nasa ஜூம் பண்ணி வெளியிட்டிருக்காங்க. அதோட ஷேப் இப்படிதாங்க இருக்கு. ஃபுல்லா சில்வர் சர்ஃப் போர்டு இருக்குல்ல, அந்த ஷேப்ல இந்த ஆப்ஜெக்ட் இருக்கு. இது alien களம் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? சரி ரைட்டு விடுங்க. வேற ஏதாவது ஒரு ஆப்ஜெக்டா இருக்கலாம் அப்படின்னு சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களா? முடியாது. ஏன்னா அதோட ஷேப்பையே பாருங்க, ரொம்ப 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 அப்நார்மலா இருக்கு. அது ஒரே இடத்துல ஸ்டாண்டர்டா இல்லைங்க, அது மூவபிள் ஆப்ஜெக்டா இருந்திருக்கு. nasa வெளியிட்ட இந்த புகைப்படம் எதுக்காக இப்ப பேசுபொருளா மாறி இருக்குன்னு கண்டிப்பா மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாம இதை பத்தி என்னென்னமோ பேசலாம். ஆனா இன்னொரு பக்கம் ufo ஆய்வாளர்கள் இருக்காங்களே, அவங்க பேசுறத செவி கொடுத்து கேட்கணும். அவங்க கேட்ட ஒவ்வொரு கேள்விகள் சார்ந்தும் nasa தரப்புல விரிவான பதில்களும் அளிக்கப்பட்டிருக்கு. அதை பத்தி ஒன்னொன்னா பார்க்கலாம். முதல்ல அந்த ufo ஆய்வாளர்கள் கேட்கிற கேள்வி, மார்ச் மாசம் எடுத்த புகைப்படங்கள் இது, எதுக்காக ஏப்ரல் மாசம் இப்ப வெளியிடணும்? ஸோ இதுக்கு முன்னாடி நீங்க தூக்க வேண்டிய காட்சிகள்லாம் தூக்கிட்டு ஃபுல்லா சந்தேகமா வர மாதிரி எடிட் பண்ணி வெளியிட்டு இருக்கீங்களா அப்படின்ற முதல் கேள்வி. இதுக்கு nasa என்ன விளக்கம் கொடுக்குறாங்க? எங்க அது என்னன்னு எங்களுக்கு இன்னும் கிளியர் கட்டா புடிபடலை. எங்களுக்கு அசம்ஷன் மட்டும்தான் எங்களால் இப்போதைக்கு முன்வைக்க முடியுது. அதாவது கொரியாவோட, நார்த் கொரியா கிடையாதுங்க, சவுத் கொரியா, கொரியாவோட தனூரி லூனா ஆர்பிட்டர் இருக்குல்ல, இதை எங்களோட எல்லாருவோ படம் பிடிச்சிருக்கலாம், மற்றபடி இது யூஎஃப்ஓவா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு nasa ஆணித்தரமா சொல்லுது. இதை நாங்கள் அப்போ எடுத்திருந்தாலும் சில ஆய்வுகளுக்கு அதை உட்படுத்தி இருந்தோம். நாங்கள் எங்களுக்குள்ள ஃபுல்லாக அதை ரிசர்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் அந்த புகைப்படங்களை வெளியிட்டிருக்கோம்னு இவங்க கன்ஃபர்மேஷன் சார்ந்த அந்த விஷயத்தை விளக்கமா சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்புறம் சவுத் கொரியா பேரை உள்ள கொண்டு வரேன்னு கேட்டீங்கன்னா விஷயம் இருக்குங்க. nasa என்ன சொல்லுது, கடந்த மார்ச் மாசம் அஞ்சாம் தேதி ஆறாம் தேதியும் இந்த எல்ஆர்ஓ இருக்குல்ல, அதான் nasa ஓடுது, இன்னொரு பக்கம் டிஎல்ஓ இருக்குல்ல கொரியா ஓடுது, இந்த ரெண்டு ஆர்பிட்டரும் எதிர் எதிர் திசையில நிலவை சுத்தி வந்துட்டு இருந்துச்சு. அந்த டைம்ல எங்களோட எல்ஆர்ஓ இந்த டிஎல்ஓவை போட்டோ எடுத்திருக்கு, அவ்வளவுதாங்க. வேற மற்றபடி இது யூஎஃப்ஓவா இருக்க வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி தான் nasa சொல்லுது. nasa உண்மையிலேயே சொல்றதெல்லாம் கரெக்டு தானா இல்லைன்னா சப்பக்கட்டு கட்டானா கேட்டீங்கன்னா அவங்க சொல்றதுல ஒரு உண்மை இருக்கு மக்களே. அதை இப்ப தெளிவா சொல்றேன். என்னன்னா இந்த கொரியாவோட டனூரி லூனா ஆர்பிட்டர் இருக்குல்ல, இது லான்ச் பண்ணப்பட்டது உண்மைதான், அது செயல்பாட்டில் இருக்கிறதா உண்மைதான். கொரியாவோட first spacecraft on the moon எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுதான் நிலவை நோக்குன அவங்களோட மொதல் விண்கலமே. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் டிசம்பர் மாசத்துல இருந்து இந்த விண்கலம் நிலவை சுற்றி வந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ nasa சொன்ன அந்த விஷயம் உண்மைதான். ஆனா இருக்கலாம் தான் அவங்களே சொல்லியிருக்காங்க, இதோட படமா இருக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ நாசாவே ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியாம கொஞ்சம் குழப்பத்துல இருக்காங்க தான் எங்க பிடிபடுது. சரி, அடுத்த கேள்விக்கு வாங்க. ufo ஆய்வாளர்கள் மத்தியில எல்ஆர்ஓ டிஎல்ஓ இது ரெண்டுக்கும் இடையில இருக்க ஃபாஸ்ட் ரிலேட்டிவ் வெலாசிட்டிஸ் அப்படின்றது பதினோராயிரத்து ஐநூறு கேஎம்பிஹெச்சா இருக்கலாம்னு சொல்றாங்க. அதாவது கிலோமீட்டர் பர் ஹார் இந்த ஸ்பீடு வெலாசிட்டிஸ்.
அப்புறம் எப்படி இப்போ ஃபோட்டோ இவ்வளோ தெளிவாக எடுக்க முடியும்? அதுவும் அவ்வளோ ஸ்பீடாக மூவ் ஆகிட்டு இருக்க ஒரு ஸ்பேஸ் கிராஃப்டை எப்படி இவ்வளோ கரெக்டாக உங்களால் ஒரு ஃப்ரேம்குள்ளே கொண்டு வந்து நிறுத்த முடியுது? பாசிபிளே இல்லையே அப்படின்றாங்க ufo ஆய்வாளர்கள். இதுக்கு nasa தரப்புல என்ன பதில் சொல்லப்படுதுன்னா, நீங்க சொல்றது சரிதான், அதுல மாற்று கருத்து எதுவும் இல்லை. ஆனா எல்லாரும் இருக்குல்ல, இதோட நேரோ ஆங்கிள் கேமராவை நீங்க கவனிக்கணும், அதையே மைண்ட்ல வச்சு பேசணும். ஒரு ஆர்பிட்டரை இன்னொரு ஆர்பிட்டரை கிராஸ் பண்றப்ப கிளியர் போட்டோ எடுக்க முடியும் தானே, அது பாசிபிள் தானே அப்படின்றது nasa. அகைன் இந்த ufo ஆய்வாளர்கள் எழுப்புற கேள்வி, ஒரு ஆர்பிட்டரோட வேகத்தை விட இந்த போட்டோ நீங்க காமிச்சிங்களே இது ரொம்ப வேகமா பயணிக்கிற மாதிரி தான் எங்களால புரிஞ்சுக்க முடியுது. இது எப்படிங்க பாசிபிள்? ஏன்னா நீங்க nasa தான் ப்ராடக்ட் பெரிய ப்ராடக்ட்னு சொல்லுவீங்க, ஏதோ உருவாக்கினாலும் அதை விட இது ஸ்பீடா போகுதுன்னு எங்களுக்கு தோணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு nasa என்ன பதில் சொல்லுது? ஆக்சுவலா ஒரு ஆப்ஜெக்ட் நிக்குது, இன்னொரு ஆப்ஜெக்ட் மூவ் ஆயிட்டு இருக்கு, அது போட்டோ எடுக்குதுன்னா நீங்க சொல்றது கரெக்டா இருக்கும். ஆனா இங்க ரெண்டு ஆப்ஜெக்ட்டுமே மூவ் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அது இப்ப கம்மியான வேகத்துல இப்படி சுற்றி வந்துகிட்டு இருந்தாலும் ரெண்டும் ஒரே நேரத்துல சுற்றுறப்ப அது வேகம் அதிகரிக்கிற மாதிரி தான் தெரியும். நீங்க நின்று ஒரு இடத்த பாக்குறதுக்கு ஓடிக்கிட்டே இடத்த பாக்குறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல, அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும்னு nasa சொல்லுது. ufo ஆய்வாளர்கள் முன்வைக்கிற அடுத்த கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கொரியாவோட ப்ராடக்ட் இருக்குல்ல, இது ஆக்சுவலா அளவுல ரொம்ப சின்னது. ஆனா அது எப்படிங்க போட்டோல பத்து மடங்கை விட அதிகமா ரொம்ப பெருசா தெரியுது? இது எங்களால புரிஞ்சுக்க முடியலையே. ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட்னா அது பார்த்தா தெரியும், ஓரளவுக்காச்சும் யூகிக்க முடியும். ஓகே, இந்த கார்னர் இங்க இருக்கு, அந்த கார்னர் இங்க முடியுதுன்னு சொல்லிட்டு. ஆனா அந்த ஒரு ஈட்டி மாதிரி ஒண்ணு இருக்கு ஏதோ சுத்திக்கிட்டு, அதை போயிட்டு நீங்க ஸ்பேஸ் கிராஃப்ட்னா எப்படி நம்ப முடியும்? அவ்வளோ பத்து மடங்கு வரைக்கும் பெருசா அப்படிங்க அளவுல தெரியும் அப்படின்றாங்க. இந்த கேள்விக்கும் சரி, ரெண்டு கலங்களுக்கு இடையில பதினோரு மைல்ஸ் தூரம் மட்டும் தானே இருக்குன்றீங்க இந்த எல்ஆர்ஓக்கும் டிஎல்ஓக்கும் நடுவுல, அப்புறம் எப்படிங்க கிளியர் கட்டா இந்த இமேஜ் எடுக்க முடியுன்ற இன்னொரு கேள்வி எழுப்புறாங்க. இது ரெண்டுத்துக்குமே nasa கிட்ட பதில் இல்லை. சரி, இதெல்லாம் விடுங்க. அடுத்து அல்டிமேட்டா இன்னொரு கேள்வியை முன்வைக்கிறாங்க ufo ஆய்வாளர்கள் மத்தியில. என்ன சொல்றாங்கன்னா, இந்த எல்ஆர்ஓ செயல்பாட்டுல இருக்கிறது கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா, ஓகேவா? ஸோ இப்போ நீங்க இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கீங்க, வேற ஏதோ ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட் அங்க சுத்திக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு, அப்படின்னா அதுவும் பதினஞ்சு வருஷமா சுத்திக்கிட்டு இருக்கா நிலாவா அப்படின்னு இன்னொரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. ஆக்சுவலா nasa தரப்புல தெளிவா சொல்லிட்டாங்க, எங்க அது ufo கிடையாதுங்க, சவுத் கொரியாவோட ஒரு ப்ராடக்ட் தான், அது ஒரு ஆர்பிட் தான் சுத்துது அப்படின்ட்டு. ஆனா ufo ஆய்வாளர்கள் இதை விட்டுற மாதிரி தெரியல, கேள்விகளால தொடச்சி எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நான் இது வரைக்கும் சொன்னது ஒரு நிகழ்வு, அசாதாரண நிகழ்வு. இதை தொடர்ந்து அடுத்தடுத்த சில நிகழ்வுகளும் அரங்கேற ஆரம்பிச்சிருக்கு. அதுவும் எப்ப அந்த சூரிய கிரகணம் நடந்து முடிஞ்சது பார்த்தீங்களா, முழு நீல சூரிய கிரகணம் இந்த டைம்ல. ஆக்சுவலா இந்த வாட்டி சூரிய கிரகணத்தை நம்ம இந்தியாவில பார்க்க முடியல. இந்த வட அமெரிக்கா பகுதிகள் இருக்குல்ல, அங்க மட்டும் தான் தெளிவா பார்த்துருந்தாங்க. அவங்களுக்கு அப்ப பகலுன்ற நேரத்தினால அவங்களால பார்க்க முடிஞ்சிருந்துச்சு. இந்த அரிய முழு நீள சூரிய கிரகண நிகழ்வு அரங்கேறும் போது அமெரிக்காவோட டெக்சாஸ் பகுதி வான் பரப்புல வினோதமா ஏதோ ஒண்ணு கிராஸ் ஆச்சுன்னு அடுத்த ஒரு ஃபுட்டேஜ் இப்ப பயங்கர வைரலா சுத்த ஆரம்பிச்சிருக்கு.
அது ஆக்சுவலா சூரிய கிரகத்தின் போது வானத்தை நோக்கி பார்த்துக்கிட்டு இருந்த மக்களுக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுத்ததா டெக்சாஸ் பகுதி மக்கள்லாம் அவங்க தரப்புக்கு பதிவுகளை போட ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. அதுவும் சில பேர் அந்த வானத்துல அந்த விஷயம் கிராஸ் பண்ணி போறப்ப aliens aliens னு கத்தவும் ஆரம்பிச்சிருந்தாங்க. கண்டென்ட் சும்மா இல்லைனாலே கண்டென்ட் கிடைக்கும். இவ்வளவு பெரிய விஷயம் கிடைச்சிருச்சு. ufo ஆய்வாளர்கள் சும்மா இருப்பாங்களா? அவங்க என்ன சொல்லிட்டாங்க, ஏன்பா இது கண்டிப்பா alien களம் தான்ப்பா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா ufo ஆய்வாளர்களோட இந்த ஒரு தியரிக்கு சில பேர் என்ன தெரியுமா மறுப்பு சொல்றாங்க, அது ufo ஒன்றும் கிடையாது, சூரிய கிரகணம் ஏற்படுற அந்த நேரத்துல இருள் சூழ்ந்த அந்த தருணத்தினப்போ மேகங்களோட நிறமும் மாறி நிற்கும், அந்த நேரத்துல ஏற்படுற ஒரு ஆப்டிக்கல் இல்யூஷனா இருக்கலாம் அப்படின்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒளியியல் மாயைன்ற மாதிரி தான் அவங்க சொல்றாங்க. ஆனா அந்த சிலர் சொல்ற அந்த விஷயத்தை ufo ஆய்வாளர்கள் ஏத்துக்கிற மாதிரி தெரியல, ufo ஆய்வாளர்கள் சொல்ற விஷயத்த இந்த சில ஆய்வாளர்கள் ஏத்துக்கிற மாதிரி தெரியலங்க. சரி, இது ஆப்டிக்கல் இல்யூஷனாவே இருக்கட்டுமே, அப்புறம் எப்படி இது இவ்வளவு வேகமா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது? இது ஷேடோனா கூட ஓரளவுக்கு நம்மளால புரிஞ்சுக்க முடியும் இது ஷேடோன்னு சொல்லிட்டு. ஆனா ஷேடோ மாதிரியும் கிடையாது, ஒரு மாதிரி விவரிக்க முடியாத ஒரு அன்ஐடென்டிஃபைடா இருக்கு. ஸோ அப்படி இருக்கிறப்ப எப்படிங்க நீங்க இதை ufo இல்லைன்னு சொல்லுவீங்கன்னு ufo ரிசர்ச்சர்ஸ் அடுத்த ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க.
Back up. This is so cool. What's that? What is that? Bruh. Look, there's something flying through the air. What the fuck was that? What the fuck was that? Yo, what the fuck? Aliens! Aliens! Yo.
ஆக்சுவலாக அந்த ufo கலன்கள் பறக்கிறது போறது வருதுன்ற ஒரு விவாதம் இப்போ வரைக்கும் போய்கிட்டு தான் இருக்கு. நம்ம ஈசிஆர் பகுதி வரைக்கும் போட்டோஸ்லாம் வெளியாச்சாங்க. இந்த பகுதியில் ufo நடமாட்டம் இருக்கு, வானத்துல பறக்கும் தட்டு போயிட்டு இருக்கு, அது இதுன்னு பல பேர் போட்டோஸ் வீடியோஸ் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. பட் இது வரைக்கும் உண்மைத்தன்மைன்றது கிளியர் கட்டா பிடிபடவே இல்லை. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், ஏன்பா இப்ப இருக்கிற காலகட்டத்துல எவ்வளவு அதிநவீன கேமராஸ் வந்துருச்சு, செல்போன்ல இருக்க கேமராஸே மேம்பட்டு இருக்கு, கிளியரா ஒரு போட்டோ வச்சு எடுக்கலாமே, இதுதான் alien, இதுதான் பறக்கும் தட்டுன்னு சொல்லிட்டு. ஆனா அது போல ஒரு கிளியர் கட்டான போட்டோ எவிடன்ஸ் கூட இல்லாம இருக்கு, அது எப்படி அப்படின்ற கேள்வி இருக்கும். இந்த கேள்விக்கான பதில இந்த பர்சன் சொல்றாருங்க. ஹார்வர்ட் இருக்குல்ல, அந்த யூனிவர்சிட்டியோட ப்ரொஃபஸர், இவர் பேரு ஆவி லூப். என்ன சொல்றா அப்படி, ஹிடன் டைமென்ஷன்ஸ் மூலமா தான் aliens டிராவல் பண்றதா இவர் சொல்றாருங்க. இவர் aliens ஐ முழுமையா நம்புறதுனாலதான் இந்த டேர்மை பயன்படுத்துறாரு. ஹிடன் டைமென்ஷன்ஸ் மூலமா ஏலியன்கள் பயணிக்கலாம் அப்படின்ட்டு. டைமென்ஷன்னா குழம்பிடாதீங்க. இன்டர்ஸ்டெல்லர் படம் பார்த்தீங்களா? அந்த படம் பார்த்தவங்க டைமென்ஷனா நான் சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியமே இருக்காது. உதாரணத்துக்கு ஆன்மாக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறது ஒரு டைமென்ஷன், நாம நம்மளோட ஃபியூச்சருமே பார்க்கலாம், பாஸ்ட்டுக்கும் போகலாம், இதுக்கெல்லாமே டைமென்ஷன் யூஸ் பண்ணணும். இது போல டேர்ம்லாம் இந்த ஹாலிவுட் சினிமாஸா வந்து வர பாருங்க, அதான் அவரும் இங்க குறிப்பிடுறாரு. அதாவது aliens எல்லாம் பயன்படுத்திட்டு இருக்க அந்த கலன்கள் வேற டைமென்ஷன்ல இருக்கிறது. இதுக்கான விடை தெரியணும் அப்படின்னா என்ன டெக்னாலஜி அப்படின்ற விடை கிளியர் கட்டா புரியணும்னா, நம்ம சர்ன் இருக்குல்ல, அங்க இந்த காட் பார்ட்டிகளை வச்சு ரிசர்ச் போயிட்டு இருக்கு பாத்தீங்களா, இந்த பார்ட்டிகல் ஆக்சலரேட்டர். இந்த ரிசர்ச் முடிவு மட்டும்தான் இதுக்கான ஒரே பதிலா அமையும்.
Recreating big bang like conditions இருக்குல்ல, இதன் மூலமா தான் நமக்கு புரிய வரும்னு அவர் சொல்றாரு. இந்த பூமி உருவானதே பெருவெடிப்புன்னு சொல்லுவாங்கல்ல, சயின்ஸ்ல இருக்க பெரிய தியரி, அதை ரீக்ரியேட் பண்ற ஒரு ப்ராசஸ் தான் காட் பார்ட்டிகளை பேஸ் பண்ணி போகுது. அதான் இவர் கோட் பண்றாரு. இதுக்கெல்லாம் மேல ஆவி என்ன சொல்றாரு, மனுஷங்களை விட aliens தான் அறிவுல சிறந்து இருக்க முடியும், நம்மளை விட பல்லாண்டு காலமா அவங்க அவங்களோட பகுதிகளை வாழ்ந்துகிட்டு இருக்கலாம்னு அவர் ஆழமா நம்புறாரு. குவாண்டம் கிராவிட்டி என்ஜினியரிங் இருக்குல்ல, இதன் மூலமா ஹிடன் டிராவலை இந்த ஏலியன்ஸால மேற்கொள்ள முடியும்னு, இது போன்ற பயணத்தால விபத்தே ஏற்படாதுன்னு சொல்றாருங்க. இது இன்னும் உங்களுக்கு புரிய வைக்க ட்ரை பண்றேன். இப்ப நம்மளோட விமானமும் ஹெலிகாப்டரும் வானத்துல பறந்துட்டு இருக்கு. அந்த நேரத்துல aliens நம்புறவங்களுக்கு மட்டும் சொல்ற இந்த விஷயத்த, ஏதோ ஒரு பறக்கும் தட்டு அங்க கிராஸ் பண்ணுதுன்னா அங்க ரெண்டுமே மோதுற ஒரு நிகழ்வு வந்தா கூட விபத்தா மாறாதான். அது காரணம் தான் வேற டைமென்ஷன்ல aliens பயணிக்கிறாங்க, நாம பார்த்துட்டு இருக்க இந்த டைமென்ஷன் பேஸ் பண்ணி நம்மளோட ஃபிளைட்டோ ஹெலிகாப்டரோ பயணிக்கிறதா அவர் சொல்றாரு. நாம எதை நினைக்கிறோமோ அதை aliens பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி செஞ்சுட்டாங்க. அந்த அளவுக்கு டெக்னாலஜில நம்மளோட அட்வான்ஸ்டா இருக்கிறவங்கன்னு இவர் சர்டிஃபை பண்றாரு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், ஒரு அப்நார்மல் ஈவெண்ட் ஒன்று நடந்துட்டாலே உருட்டுகளுக்கு பஞ்சமே இருக்காது, நிறைய பேசுவாங்க. இப்போட சூரிய கிரகணம் நடந்து முடிஞ்சது பார்த்தீங்களா, உலக பேரழிவோட அறிகுறின்னு ஆரம்பிச்சாங்க. இது வழக்கமாக நம்ம எதிர்பார்க்குற ஒன்று தான், அதை ஆரம்பிச்சு ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. இதுக்கு மத்தியில பறவைகள் விலங்குகள் எல்லாமே ரொம்ப அப்நார்மலா பிஹேவ் பண்ணுச்சு, அவ்வளவுதான் பேரழிவோட மிகப்பெரிய அறிகுறி அது இதுன்ட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலா உண்மை என்ன தெரியுமா, ரிசர்ச்சர்ஸே சொல்ற உண்மை இது. இந்த சூரிய கிரகண நேரத்தினப்போ பகல்லையே சில குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் இருள் சூழ்ந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்படுங்க. ஒளி பெருசா விழாம அதை சந்திரன் மறைக்குது அப்படின்னு அந்த கிரகணத்தினப்போ இங்க இருள் சூழ்ந்து நிற்கல, உலகம் முழுக்க கிடையாது, அந்த சூரிய கிரகணம் தென்படுற அந்த பகுதிகள் சார்ந்து சொல்றேன். அப்பேற்பட்ட நேரத்துல விலங்குகளும் பறவைகளும் அப்நார்மலா பிஹேவ் பண்ண செய்யும், இது உண்மைதான். பட் எதுக்காக தெரியுமா, பேரழிவு சார்ந்த அறிகுறிகள்லாம் கிடையாது. இரவு சீக்கிரம் வந்துச்சுன்ற மாதிரி தான் அதுங்களா பிஹேவ் பண்ண ஆரம்பிக்குமா. பறவைகள் விலங்குகளை பொறுத்த வரைக்கும் வெளிச்சம் இருந்தா பகல், இருட்டி போயிடுச்சுன்னா இரவு, இவ்வளவுதான். இதனாலதான் அப்படி பிஹேவ் பண்ணுமே தவிர மற்றபடி பேரழிவின் அறிகுறி பறவைகள் விலங்குகள் உண்மை தெரியுதுன்னு சொல்றாங்களே, அதெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், nasa அந்த புகைப்படங்கள் சார்ந்த விளக்கங்கள் அப்படி பெருசா கொடுத்துருந்தாங்களே, அதெல்லாம் உண்மையா பொய்யா? ஏன்னா ஃபேக்ட் செக் பண்ண வேண்டியது nasa தான். ஆனா இப்ப இருக்க காலகட்டத்துல nasa சொல்ற விஷயத்தையே ஃபேக்ட் செக் பண்ண வேண்டியதா இருக்கு. அறிவியல் மூளைகளை பொறுத்த வரைக்கும் இவங்க தான் நம்ம எல்லாருக்கும் டாமினன்ட், நாசாவும் இஸ்ரோவும். அவங்க தரப்புல சொல்றதை மட்டும் தான் நாம ஆத்தென்டிகேஷன் எடுத்துக்க முடியும். ஸோ அதனால இப்போதைக்கு இந்த போட்டோஸை nasa என்ன சொல்றோம் அதை பேஸ் பண்ணியே பார்ப்போம். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், வழக்கமாக அந்த ஹாலிவுட் படங்கள்ல வர்ற ஒரு சில காட்சிகள் ஃபியூச்சர் அப்படியே நடக்கும், கவனிச்சு பார்த்துருக்கீங்களா? தமிழ் படங்கள் சார்ந்த சில விஷயம் அது போல வர ஆரம்பிச்சது. உதாரணத்துக்கு அன்பே சிவம் படம் பார்த்துருப்பீங்க, அதுல கமல் சார் சுனாமியை பத்தி சில டைலாக்லாம் சொல்லுவா. அப்படி அது வரைக்கும் நம்மளுக்கு சுனாமின்ற வார்த்தை பெருசா பரிச்சயம் கிடையாது. சுனாமி வந்ததுக்கு அப்புறம் தான் அன்றே கணித்தார் கமல்ஹாசன் ஒரு ஹேஷ்டாக ட்ரெண்ட் பண்ணியிருந்தாங்க. இது ஆக்சுவலா தமிழ் சினிமாவுக்கு வேணா புதுசா இருக்கலாம், ஹாலிவுட் சினிமால சிம்சன் ப்ரொடிக்ஷன்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களே, அங்கெல்லாம் அது ரொம்ப ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி நடந்துட்டு இருக்க விஷயம்.
இந்த ஃபென்டாஸ்டிக் ஃபோர்ன்ற படம் பார்த்துருப்பீங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட கேரக்டர் காட்டுவாங்க. இந்த சில்வர் சர்ஃபர் போர்டு இருக்குல்ல, அதை வச்சு சில்வர் நேரத்திலேயே ஒரு சர்ஃபிங் போர்டை வச்சு ஒருத்தர் ஃபுல்லாக பறந்துட்டு இருக்க மாதிரி ஒரு கேரக்டர் ஒன்று காட்டுவாங்க. இப்போ சில ஹாலிவுட் ரசிகர்கள் இந்த நாசாவோட ஃபோட்டோஸ் இருக்குல்ல, அதை இந்த கேரக்டரோட தான் மெர்ஜ் பண்றாங்க. ஸோ உண்மை வேற்று கிரகவாசி தான், ஆனால் nasa மறைக்குது அப்படின்ட்டு பல பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஹாலிவுட் சினிமா கதையை ரியல் லைஃபோடு சேர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பத்தி மக்களை நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்டா லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்க யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேல ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.